சமூக செயற்பாடுகளிலே பல விடயங்களில் ஈடுபட்டிருக்கேன். அந்த செய்ததை நான் சொல்லி காட்டி மக்களிடம் வாக்கு பெறுவதை நான் விரும்பவில்லை. அது ஒரு சிறந்த ஒரு வழிமுறையாக நான் கருதாதன் காரணமாக இப்போது இருக்கக்கூடிய பொய்களிலேயே மிகச் சிறந்த பொய் அதை எதிர்கட்சியினர் சொல்லி வருகின்றார்கள். அந்த பொய் தான் நாங்கள் பொய் சொல்வது என்பதுதான் மிகப்பெரிய பொய். நடக்க முடியாத சில விடயங்களை குறிப்பிட்டு பேசுகின்றார். அந்த விடயத்திலே தான் டிசம்பரிலே ஜனாதிபதியாகுவார் ரணில் என்ற ஒரு விஷயத்தை பேசுகின்றார்கள். கட்சியை தோற்கடிப்பதற்காக புதிய யுக்தியை மேற்கொள்வதை நினைத்து அவர்கள் மடையர்கள் என்பதை இன்னும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஹுசைன் போல்ட் மாதிரி ஓடுறோம், பின்னால் வராங்க எங்களை தோற்கடிக்கணும்னு ஓடுறாங்க. அப்போ எங்களோட முதுகத்தான் அவங்களை தொட முடியுமே தவிர முதுகை கூட அவர்களால் தொட முடியாது. நாங்கள் வெற்றி இலக்கை அடைந்து விடுவோம். அறகலை போராட்டத்தின் போதும் ஒன்பதாம் திகதி என்பது மிக மோசமான ஒரு செயலை செய்தார்கள் கோட்டாபய ராஜபக்சேவுடைய அரசாங்கம். அதுவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தினம். அதே தினத்தில் ஆறாம் திகதி எலெக்ஷன் நடக்கும், ஒன்பதாம் திகதி எங்களுடைய வெற்றி அதிலே பதிவு செய்யப்படும். கெசல்வத்த, மருதான, புதுக்கடை, அதே மாதிரி ஸ்லைவைலன் இந்த பிரதேசத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சேரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான அபிவிருத்தியோ அவர்களுக்கான வாழ்வியலை மாற்றுவதற்கான எந்த ஒரு திட்டத்தையும் கடந்த அரசாங்கம் செய்யவில்லை.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
லங்காஸ்ரீ நேயர்களுக்கு வணக்கம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் சில நாட்கள் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய கட்சி பணிகளை மும்முரமாக முன்னெடுத்து வண்ணம் இருக்கிறார்கள். அதில் பிரதானமாக இருப்பது ஒரு கட்சியை இன்னொரு கட்சி சாடுவது, அந்த கட்சி மற்ற கட்சியை சாடுவது, இப்படி எதிர்மறையாக போய்கொண்டிருக்கிற நேரத்தில் இன்று இந்த தேர்தலோடு சம்பந்தப்பட்ட தேர்தலில் போட்டியிடுகின்ற களமிறங்கவிருக்கின்ற வேட்பாளர் ஒருவரை தான் எங்களுடைய கழகத்தில் நேரடியாக இணைத்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்காக. இதுவரை எங்களோடு இவர் பல நேர்காணல்கள் இணைந்து லங்காஸ்ரீ நேயர்களுக்கு வணக்கம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் சில நாட்கள் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய கட்சி பணிகளை மும்முரமாக முன்னெடுத்து வண்ணம் இருக்கிறார்கள். அதில் பிரதானமாக இருப்பது ஒரு கட்சியை இன்னொரு கட்சி சாடுவது, அந்த கட்சி மற்ற கட்சியை சாடுவது, இப்படி எதிர்மறையாக போய்கொண்டிருக்கிற நேரத்தில் இன்று இந்த தேர்தலோடு சம்பந்தப்பட்ட தேர்தலில் போட்டியிடுகின்ற களமிறங்கவிருக்கின்ற வேட்பாளர் ஒருவரை தான் எங்களுடைய கழகத்தில் நேரடியாக இணைத்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்காக. இதுவரை எங்களோடு இவர் பல நேர்காணல்கள் இணைந்து அரசாங்கத்தின் மீது எதிர்க்கட்சியில் வைக்கின்ற விமர்சனங்களுக்கு தக்க பதில் கொடுத்திருக்கின்றார். ஒரு ஊடக இணைப்பாளராக எங்களோடு இணைந்திருக்கின்றார். ஆனால் இன்று இந்த நேர்காணலில் வேட்பாளராக இணைந்திருக்கிறார். அவர்தான் என்பிபி கட்சியின் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாழை தோட்ட தொகுதி, எங்களுக்கு தெரியும் கெசல்வத்த கொழும்பு அமைந்திருக்கின்றது. கெசல்வத்த தொகுதி வேட்பாளராக தாகா ஐன்ஸ்டீன் அவர்கள் இம்முறை வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். ஆகவே அவரைத்தான் இன்று நாங்கள் இந்த காணொலியில் இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
அரசியல் வேலைகள் எல்லாம் எப்படி போய்கொண்டிருக்கு? பரபரப்பா?
இறுதிக்கட்டத்தை எட்டி இருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரம் மூன்றாம் திகதி இரவு பன்னெண்டு மணியோடு முற்று பெற வேண்டியிருக்கின்றது. எனவே இறுதிக்கட்டத்தில் இருக்கின்ற இன்றைய தினம் இரண்டாம் திகதி. நேற்றைய தினம் கடுமையாக உழைத்தோம். மே முதலாம் தேதிக்கான அந்த நிகழ்வுகள் இடம்பெற்றது. கொழும்பு காலிமுகத்திடலை நாங்கள் மக்கள் கடலாக ஆக்கி காட்டியிருக்கிறோம். இது எங்களுடைய கட்சியின் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் வெற்றிக்கு பின் இடம்பெற்ற முதலாவது மே தின கொண்டாட்டம் என்ற அடிப்படையிலே அங்கு அதிகமாக அரசியல் பேசப்படவில்லை. அது அந்த அரசியல் பேசக்கூடிய ஒரு இடமாக நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளவில்லை. அன்றைய தினம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சிக்காகோவிலே நடந்த அந்த மிக மோசமான ஒரு வரலாற்று சம்பவம், உழைக்கும் வர்க்கத்தினர் அவர்களுக்கான ஊதியத்தையும் அவர்களுக்கான நேரங்களையும் சரியான முறையிலே பெற்றுத் தருமாறு கேட்ட அந்த மிகப்பெரிய மாபெரும் அந்த பேரணியிலே அரச தரப்பினூடாக அமெரிக்காவின் அரசு அவர்களுடைய காவல் படையினரை போட்டு பல நூற்றுக்கணக்கானவர்களை கொன்று வெள்ளை கொடி ஏந்திய வந்தவர்களை அந்த கொடிகள் அனைத்தையுமே சிவப்பு நிறமாக ஆக்கிய அந்த வரலாற்று சம்பவத்தை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் மக்கள் விடுதலை முன்னணியும் இந்த நாட்டுக்குள் நீண்ட காலமாக தொடர்ச்சியாக செய்தது. ஆனால் எங்களுடைய கட்சி வெற்றி பெற்றதுக்கு பின் நாங்கள் எங்களுடைய பாட்டாளி வர்க்க வர்க்கத்தினர் அல்லது உழைக்கும் வர்க்கத்தினருடைய ஆதரவு எங்களுக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் எடுத்துக்காட்ட வேண்டும். அதே நேரம் மற்ற கட்சிகளும் பல விமர்சனங்களை வைத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு ஆதரவு இழந்திருக்கிறோம், ஆதரவு இல்லை என்ற ஒரு விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருந்தது. அந்த அடிப்படையிலே நாங்கள் அதை நிரூபித்து காட்டியிருக்கிறோம். நேற்றைய தினம் நாங்கள் வைத்திருந்த நேரத்தை விட முன்னுக்கே முடிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தது. சன நெரிசல் அதிகமாக வந்து சேர்ந்ததன் காரணமாக அந்த நீர் விநியோகம் தடைப்பட்டது. தடைப்பட்டது என்றால் நீர் விநியோகத்துக்குரிய பவுசர்கள் கொண்டு வருவதற்குரிய நிலைமை இருக்கவில்லை சன நெரிசல் காரணமாக. எனவே வேக வேகமாக முடித்துக்கொள்ள வேண்டிய அடிப்படையிலே நாங்கள் பேச வேண்டிய பலருடைய பேச்சுக்களை நிறுத்தி அவசரமாக அதை முற்றுக்கு கொண்டு வர வேண்டிய சூழல் ஏற்பட்டது. நான் நினைக்கிறேன் சில இடங்களிலே வாகனங்கள் நிறுத்த முடியாத காரணத்தினால் போர்ட் சிட்டியை எங்களுக்கு நாங்கள் பாவிப்பதற்காக அவர்களிடம் அனுமதி பெற்று போர்ட் சிட்டிக்குள்ளுக்கும் அனுப்பியிருந்தோம். போர்ட் சிட்டிக்குள்ளுக்கும் பிரமாண்டமான சனத்தொகை மக்கள் அதற்கு நின்றிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறகலையை போன்ற மிக பிரமாண்டமான ஒரு சனத்திரள் நிறைந்த ஒரு களமாக நேற்றைய தினம் மாறியிருந்தது. எனவே அவர்களுக்கு நாங்கள் நிரூபித்திருக்கிறோம், எங்களது எங்களுடைய ஆதரவு இதுவரையிலே மக்களிடமிருந்து செல்வாக்கு இழக்கவில்லை நாங்கள் என்பதை நிரூபித்திருக்கிறோம். அடுத்தது இன்றைய தினம் நான் என்னை அறிமுகம் செய்ய வேண்டிய ஒரு சூழலில் இருக்கின்றேன். நான் தாஹா ஐன்ஸ்டீன். இந்த தடவை கொழும்பு மத்தி வாழைத்தோட்ட பிரதேசத்திலே வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றேன். நான் ஒரு மெக்கானிக்கல் என்ஜினியர், பொறியியலாளர். அதே நேரம் ஆறு வருட காலங்கள் ப்ரைவேட் யூனிவர்சிட்டி ஒன்றில் லெக்சரராக இருந்தேன், விரிவுரையாளராக கடமையாற்றினேன். அதன் பின் ப்ரைவேட் கம்பெனி ஒன்றிலே பதினான்கு வருடங்கள் இலங்கைக்குள் வாகன உதிரி பாகங்களை கொண்டு வந்து வாகனங்களை அமைத்து, அதாவது பொருத்தி வாகனங்களை நாங்கள் உற்பத்தி செய்ய, உற்பத்தி என்றால் பொருத்துதல், ஒரு அசம்பிள் லைன் ஒன்று வச்சுருந்தோம். அந்த அசம்பிள் லைனில் கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் வேலை செய்தேன். அதற்கு பின் சோசியல் ஒர்க்கில் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருந்ததால் கொஞ்சம் அது எனக்கு தடையாக இருந்ததன் காரணமாக நான் ஒரு பர்சனல் கடை ஒன்று போட்டுட்டு என்னுடைய சமூக சமூக சேவை சமூக செயற்பாட்டோடு இணைந்து அதை செய்வதற்கு தோதாக இருப்பதன் காரணமாக அதை செய்து வருகின்றேன். அதே நேரம் நான் ஒரு ஊடகவியலாளர், ஊடக இணைப்பாளராக இருக்கின்றேன். அதே போல் சமூக செயற்பாடுகளிலே பல விடயங்களில் ஈடுபட்டிருக்கிறேன். அந்த செய்ததை நான் சொல்லி காட்டி மக்களிடம் வாக்கு பெறுவதை நான் விரும்பவில்லை. அது ஒரு சிறந்த ஒரு வழிமுறையாக நான் கருதாதன் காரணமாக நான் இதுவரை காலமும் சமூக சேவையின் மூடாக மக்களுக்கு என்ன செய்தேன் என்பதை நான் இதிலே சொல்லிக்காட்ட விரும்பவில்லை. அது சொல்லிக்காட்டி அதன் மூலம் வாக்கு பெறுவது என்பது ஒரு சிறந்த ஒரு அரசியல் முறை அல்ல. மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மக்கள் எனக்கு அதை ஆதரவளிக்க வேண்டும். நான் அந்த மக்களுடைய மனதில் இருக்கிறதாக இருந்தால் நிச்சயமாக எனக்கும் என்னுடைய கட்சிக்கும் மக்கள் வாக்களிப்பார்கள் நம்பிக்கையோடு தான் இந்த இந்த தடவை தேர்தலிலே களமிறங்கி இருக்கின்றேன்.
ஆம், நீங்கள் ஆரம்பத்தில் கூறியதைப் போல நீண்ட காலமாகவே நீங்கள் என்பிபி கட்சியின் கொழும்பு ஊடக இணைப்பாளராக எங்களோடு இணைந்து எங்களுடைய நேர்காணல்களில் இந்த உங்களுடைய அரசாங்க பக்கத்திலிருந்து நிறைய பதில்களை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றீர்கள். ஆனால் இன்னொரு வேட்பாளராக இந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக கேட்டாக வேண்டும். நேற்றைய மே தின கூட்டத்தில் நாங்களும் பார்த்தோம், அலை கடலென மக்கள் பேருந்துகளில் கொண்டு வரப்பட்டு அங்கு அந்த கூட்டம் சிறப்பாக நடந்து முடிந்தது. பின்னர் கூட்டம் முடிந்து அந்த இடங்கள் அழகாக துப்புரவு செய்யப்பட்ட அந்த விடயங்களும் இடம்பெற்றது. நாங்கள் கூட எங்களுடைய ஊடகங்கள் செய்திகளில் காணக்கூடியதாக இருந்தது. இருப்பினும் எதிர்த்தரப்பிலே ஒவ்வொரு கட்சிகளுடைய மே தின கூட்டங்களை பார்க்கும் போது வார்த்தைக்கு வார்த்தை ஜனாதிபதியினுடைய பெயரைத்தான் கூறினார்கள். anura kumara dissanayake, anura kumara dissanayake என்று எஸ்டிபியாக இருக்கலாம், எஸ்எல்பிபியாக இருக்கலாம், எந்த கட்சியுமே ஜனாதிபதி என்பிபியை நினைவு கூர்ந்துதான் அவர்களுடைய உரைகளும் இடம்பெற்றிருந்தது. பிரதானமாக அவர்கள் என்ன கூறினார்கள் என்று பார்த்தால், இந்த அரசாங்கம் அரசாங்கம் ஜனாதிபதி உட்பட இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் பொய்தான் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லுபவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவும் பல போலியான வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு இன்று செய்யாமல் இருப்பதாக எதிர்கட்சியினர் குற்றம் சுமத்துகின்றார்கள். இந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா? இந்த பொய்களுக்கு உங்களுடைய பதில் என்ன? காரணம், நீங்கள் ஒரு வேட்பாளர். ஆகவே இப்பொழுது வாழைத்தோட்ட மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அல்லது நீங்களும் பொய்க்கு உள்ளாகி விடுவீர்கள்? என்ன பதில் உங்களுக்கு?
நிச்சயமாக நாங்கள் பொய் எதுவும் கூறவில்லை. அவர்கள் பொய்ப்பிக்க நினைப்பது என்பதென்றால் எங்களுக்குரிய கால அவகாசம் போதாத காரணத்தினால் நாங்கள் வாக்களித்ததை அவர்கள் குறுகிய காலத்திற்குள் நிறைவேற்றி தாருங்கள் என்ற ஒரு விடயத்தை முன்வைக்கின்றார்கள். எனவே கால அவகாசங்களை அவர்கள் மக்கள் மத்தியிலிருந்து மறக்கடித்து அதை விடுத்து இவர்கள் சொன்னதை செய்யவில்லை என்ற ஒரு விடயத்தை சொல்லி வருகின்றார். அதுக்கு நேற்றைய தினம் மே தின கொண்டாட்டத்தின் போது எங்களுடைய கட்சியின் செயலாளர் டில்வின் சில்வா சகோதரி அவர்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றார்கள். இப்போது இருக்கக்கூடிய பொய்களிலேயே மிகச் சிறந்த பொய், அதை எதிர்கட்சியினர் சொல்லி வருகின்றார்கள். அந்த பொய் தான் நாங்கள் பொய் சொல்வது என்பதுதான் மிகப்பெரிய பொய். தேசிய மக்கள் சக்தி கட் அரசாங்கம் அல்லது தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பொய் சொல்கிறார்கள் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொய்யாக இருக்கின்றது. நாங்கள் பொய் சொல்லவில்லை. எங்களுடைய மெனிஃபெஸ்டோவில் கூறப்பட்ட விடயங்களாக இருக்கலாம், அல்லது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளாக இருக்கலாம், அல்லது தேர்தல் பிரச்சாரத்திலே நாங்கள் கூறிய வாக்குறுதிகளாக இருக்கலாம். நிறைவேற்றப்படுவதற்கான கால அவகாசம் ஒன்று தேவை. இந்த அந்த கால அவகாசத்திற்கு முன் இப்போது நேற்றைய தினமும் பெட்ரோலுடைய விலை குறைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த அரசாங்கத்தை பாரம் எடுக்கின்ற போது பொதுவாகவே அரசாங்கத்தினுடைய விஷயங்கள் பேசப்படுகின்றதா இருந்தால் பொருட்களின் விலை, அதிலே குறிப்பாக டீசல் பெட்ரோலுடைய விலையை தான் சொல்லுவாங்க.
ஆனால் ஆனால் அதற்கும் சொல்கிறார்கள் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது, ஆகவே தான் குறைக்கப்பட்டது.
நிச்சயமாக இல்லை. தேர்தலுக்கு முன்னமே நாங்கள் கொடுத்து நானூற்றி முப்பது ரூபா முப்பத்தி ஆறு ரூபா நாங்கள் அரசாங்கத்தை க பாரம் எடுக்கின்ற போது அதனுடைய விலை, பெட்ரோலுடைய விலை இருந்தது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அந்த அரசாங்கம் இருக்கின்ற போது நானூறு ரூபாய்க்கு மேலதிகமாகத்தான் பெட்ரோலுடைய விலை இருக்குது. இன்று இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், அதிலிருந்தும் நாங்கள் பதினாறு ரூபாய் குறைத்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பது ரூபாய் அளவிலே நாங்கள் கொடுத்து வருகிறோம். எனவே நூற்றி பத்து ரூபாய்க்கு அதிகமாக குறைத்திருக்கிறது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் தேர்தலுக்காகத்தான் குறைத்திருக்கிறது என்ற ஒரு விடயத்தை கூறுவார்களா என்றால் ஆறு மாத காலங்களுள் படிப்படியாக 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 நாங்கள் குறைத்து வந்திருக்கின்றோம். எதிர்காலத்திலும் நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம், இந்த பெட்ரோலியத்தின் மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறுபது ரூபாய் அல்லது அறுபத்தைந்து ரூபாய் வரி இந்த பெட்ரோலியம் கூட்டுத்தாபனம் கடன்பட்ட நிலை இருக்கிறது. அந்த கடன் அடைப்பதற்காகவே அந்த வரி அதில் சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த கடன் அடைக்கப்பட்டவுடன் அந்த வரி நீக்கப்படும். நீக்கப்படுமாக இருந்தால் அந்த அறுபது ரூபாவும் நீக்கப்படும். எனவே இருநூறு ரூபாய் அளவிலே பெட்ரோலுடைய கூட இருநூற்றி பத்து இருநூற்றி இருபது ரூபாய் அளவிலே இன்னும் ஒரு வருட காலத்திற்குள் இந்த பெட்ரோலுடைய விலையை குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அதே போன்ற மற்ற மற்ற எரி எரிபொருட்களுடைய விலையும் அவ்வாறு குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இது இவ்வாறான கால அவகாசங்களை தராமல் மக்கள் மத்தியிலே அவர்கள் அவர்கள் மிகப்பெரிய மிக மோசமான ஒரு பொய்யை குறிப்பிட்டு வருகிறார். நடக்க நடக்க முடியாத சில விடயங்களை குறிப்பிட்டு பேசுகின்றார். அந்த விடயத்திலே தான் டிசம்பரிலே ஜனாதிபதியாகுவார் ரணில் என்ற ஒரு விஷயத்தை பேசுகின்றார்கள். ஆகஸ்டிலே அக்டோபரிலே ஜனாதிபதியாகுவார் ரணசிங்க பிரேமதாசா அவருடைய மகன் சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாகுவார்.
சஜித் பிரேமதாஸ்
என்னன்னு சொன்னால் இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்க. ஆ இந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலில் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட வேண்டாம், அவர் ஜனாதிபதியாக வரப்போறார் தானே என்று இந்த மக்களை இன்னமும் அவர்களை மடையர்களாக்கலாம் என்ற சிந்தனையிலே இருக்கின்றார்கள். உண்மையிலேயே மக்கள் இந்த சோசியல் மீடியா யூஸ் பண்ண தொடங்கினதுக்கு பிறகும் சரி, அறகல போராட்டத்திற்கு பிறகும் சரி, அரசியல்வாதிகள் என்றால் எவ்வாறு இருக்க வேண்டும், கடந்த கால அரச அரசியல்வாதிகள் எவ்வாறான ஊழல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள், கடந்த கால அரசியல்வாதிகள் யார் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள், தெளிவாக இருக்கின்றார்கள்.
எனவே இவர்கள் கட்சியை தோற்கடிப்பதற்காக புதிய யுக்தியை மேற்கொள்வதை நினைத்து அவர்கள் மடையர்கள் என்பதை இன்னும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே சந்தர்ப்பத்திலே இந்த கட்சியை தோற்கடிப்பதற்காக இன்னும் ஒரு சூசகமான முயற்சியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கட்சி இதுவரை காலமும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடம் அல்லது பதினெட்டு வருட கால தேர்தலிலே போட்டியிடாத ஒரு சின்னம் ரணில் விக்ரமசிங்க அவருடைய கட்சியின் சின்னம் என்பது தேர்தல் பட்டியலில் அல்லது பெலட் பேப்பரில் இல்லாமலே போயிருந்தது. ஆனால் இந்த தடவை அவங்க அதை போட்டிருக்கிறாங்க. என்னென்ன காரணம்? அதே மாதிரி பல சுயேட்சை குழுக்களை அவர்கள் போட்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களுடைய எண்ணமும் அவர்களுடைய நோக்கமும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தோற்கடிக்க வேண்டும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கையிலே ஆட்சியை கொடுத்து விட, உள்ளூராட்சி சபைகளையும் கொடுத்து விடக்கூடாது என்பதுதான் அவருடைய நோக்கம். ஆனால் எங்களுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அல்லது தேசிய மக்கள் சக்தி இயக்கம் என்பது எங்களுடைய வெற்றி இலக்கை நோக்கி தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஹுசைன் போல்ட் மாதிரி ஓடுறோம், பின்னால் வராங்க எங்களை தோற்கடிக்கொண்டு ஓடுறாங்க. அப்போ எங்களோட முதுகத்தான் அவங்களை தொட முடியுமே தவிர முதுகை கூட அவர்களால் தொட முடியாது. நாங்கள் வெற்றி இலக்கை அடைந்து விடுவோம். எதிர்வரும் ஆறாம் திகதி தேர்தலிலே சென்று தேசிய மக்கள் சக்திக்கு வெறுமனே தேசிய மக்கள் சக்தியின் சின்னமான திசை காட்டி, மாலிமா என்று சொல்லக்கூடிய திசை காட்டிக்கு மாத்திரம்தான் வாக்களிக்க வேண்டும். வேறு எதுக்கும் அங்கு மன அப்பைக்கு போடுறதுக்கோ அல்லது விருப்பு வாக்கள் போடுறதுக்கோ இலக்கங்களோ எதுவுமே இல்லை. நீங்கள் தேசிய மக்கள் சக்தியுடைய அந்த சின்னத்தை தெரிவு செய்து அதற்கு வாக்களித்தால் போதும்.
ஆகவே தாகா ஐன்ஸ்டீனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது, கொழும்பு மாநகர சபையை இந்த முறை என்பிபி கட்சி பிடிக்கும் என்று.
கொழும்பு மாநகர சபை அல்ல, ஒட்டுமொத்த இலங்கைக்குள்ளும் நாங்கள் எங்களுடைய வெற்றியை நாங்கள் செய்வோம். அதாவது மே முதலாம் திகதி என்பது வரலாற்றிலே மிக சிறப்பு மிக்க விடயம். அதே போன்று இலங்கைக்குள் மே ஒன்பதாம் திகதி என்பதும் மிக சிறப்பு வரலாற்று சிறப்பு மிக்க வேண்டிய. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே முதலாம் திகதி எவ்வாறு மிக மோசமான அநீதி செய்தார்களோ, அமைதி போராட்டக்காரர்கள் மீது அவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் செய்து இரத்த களரியாக்கினார்களோ, அதே போன்றுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறகலை போராட்டத்தின் போதும் ஒன்பதாம் திகதி என்பது மிக மோசமான ஒரு செயலை செய்தார்கள். கோட்டாபய ராஜபக்சேவுடைய அரசாங்கம், மஹிந்த ராஜபக்சேவுடைய ராஜபக்ச அரசாங்கம் மிக மோசமான வேலை செய்து, அதுவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தினம். அதே தினத்தில் ஆறாம் திகதி எலெக்ஷன் நடக்கும், ஒன்பதாம் திகதி எங்களுடைய வெற்றி அதிலே பதிவு செய்யப்படும். ஒன்பதாம் தேதி நாங்கள் வெற்றி பெற்றவர்களாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாடு பூராகவும் முழு பிரதேச சபைகளையும் நகர சபைகளையும் மாநகர சபைகளையும் கைப்பற்றும்.
இப்போ நீங்கள் போட்டியிடும் தொகுதி வந்து கெசல்வத்த வாழை தோட்ட பகுதி. அங்க எங்களுக்கு தெரியும் எத்தனை எத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றது என்று. பாதுகாப்பு சம்பந்தமாக இருக்கலாம், அவருடைய மக்களுடைய வாழ்வியல் சம்பந்தமாக இருக்கலாம். இதெல்லாம் நீங்க தேடி பார்த்தீங்களா? அவரோட பேர் பேசுனீங்களா? இந்த பிரச்சனைகளுக்கு தேர்தலின் பின்னர் சரி ஒரு முடிவு கிடைக்குமா?
நிச்சயமாக நிச்சயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அதிகமான தகவல்கள் தருகின்ற போது புள்ளி விவரத்தோடு தரும் பழக்கம் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அல்லது எண்பத்தி ஏழாம் ஆண்டு வீடமைப்பு அமைச்சராக அந்த காலத்தில் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் இருந்தபோது, மறைந்த ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி அவர் இருந்தபோது கொழும்பு மாவட்டத்திற்குள் வாழைத்தோட்ட பிரதேசத்துக்குள் அவர்கள் செய்த அபிவிருத்தி, அதாவது வீடமைப்புகள் சில விஷயங்களை செய்தார். ஃபிளட் நிறைய தொடர் மாடிகளும் அடுக்கு மாடிகளும் கட்டி கொடுத்தார்.
தொடர் மாடி குடியிருப்பு.
அதற்கு பின் கொழும்பு மாவட்டத்திலே செய்யப்பட்ட அபிவிருத்திகள் என்பதிலே பொதுவாக பிரைவேட் இல்லாமல், பிரைவேட் செக்டர் இல்லாமல் பொதுமக்கள் பாவனைக்காக செய்யப்பட்டதுன்னு சொன்னால் இப்போ மஹிந்த ராஜபக்ச காலத்தில் கட்டின ஒருவருக்கும் பிரயோசனம் இல்லாத இந்த நெல்லும் புல்லுனை தான். ஐநூறுரூவா காசை கொடுத்து அந்த நெல்லும் புல்லுனையில் ஏறி நீங்கள் கீழுக்கு காலுக்கு கீழுக்கு சுற்றி வட்டத்தை பார்த்தீங்கன்னா கெசல்வத்தை, மருதான, புதுக்கடை, அதே மாதிரி ஸ்லைவ் ஐலண்ட், இந்த பிரதேசத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சேரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான அபிவிருத்தியோ அவர்களுக்கான வாழ்வியலை மாற்றுவதற்கான எந்த ஒரு திட்டத்தையும் கடந்த அரசாங்கம் செய்யவில்லை. ஆனால் இவர்களுடைய வாழ்வியலையும் வாழ்க்கை திட்டத்தையும் வாழ்க்கை வழிமுறையையும் நாங்கள் மாற்றுவோம். மாநகர சபைக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் என்பது கிட்டத்தட்ட மூ முப்பது பில்லியன் முப்பது பில்லியன் ரூபாய் எங்களுடைய மாநகர சபைக்கு கிடை கொழும்பு மாநகர சபைக்கு கிடைக்குது. கொழும்பு மாநகர மாநகர சபைக்குள் உள்ள மக்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து அதே நேரம் இன்னொரு நகர சபையோ அல்லது இன்னொரு பிரதேச சபையோ ஒரு வருடத்தில் அபிவிருத்தி செய்யும் அளவுக்கு அங்கு பணம் கொட்டி கிடக்கின்றது. ஆனால் அதை இவ்வளவு காலமும் அவர்கள் தாங்கள் தாந்தோண்டித்தனமாக அவர்களே பயன்படுத்தியிருக்கிறார்கள். எவ்வாறு பயன்படுத்தியிருக்கிறார் என்றால், முன்னாள் மேயராக இருந்தவர் தன்னுடைய வீட்டிலே அவருடைய ஒரு தேவையை நிறைவேற்றுவதற்கான ஒரு டொய்லெட்டை தங்கத்தில் கட்டியிருக்கிறார் அளவுக்கு பேசுகின்ற அளவுக்கு அவர்கள் அதை தாந்தோண்டித்தனமானது. அதாவது அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த வாகனம் என்பது ஒரு பாராளுமன்ற கேபினெட் அமைச்சருக்கு கூட இல்லாத ஒரு மிக பெருமதியான வாகனத்தை தான் கடந்த மேயராக இருந்தவர் பாவித்திருக்கிறார். அது மிக மிக பெரிய விமர்சனத்துக்குரிய ஒரு விடயமாக பேசப்பட்டது கடந்த காலங்களில். அதே போல இந்த எங்களுடைய மாநகர சபை என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பழமை வாய்ந்தது. அதே நேரம் மாநகர சபை என்பது மிகப்பெரிய தென் தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய நகர மாநகர சபை என்பதும் இது அதிக கூடிய உறுப்பினர்களை கொண்டது. அநேகமாக இப்போ போட்டியிடக்கூடியவங்ககிட்ட இந்த வரலாறுகளை கேட்டால் அல்லது இந்த மாநகர சபைக்குள்ள இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் மாநகர சபைக்கு பொறுப்புகள் இருக்கின்ற யாருக்குமே தெரியுதில்லை. எங்களோட கட்சியாகட்டும் ஒவ்வொருத்தராக கேட்டு பாருங்க, எல்லாம் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான ப்ராப்பர்ட்டி காணிகள் மாநகர சபைக்கு கீழே வருது, வருமானத்துக்குரிய காணி. அதிலே ஒரு லட்சத்தி ஆறாயிரம் சொச்சம் வீடுகள் இருக்குது, குடியிருப்புகள். முப்பத்தையாயிரம் கொமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. பத்தாயிரம் அரசாங்கத்தின் கீழ் அவர்களுடைய கையிலே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ், அதெல்லாம் பாவிக்கப்படாத ப்ராப்பர்ட்டி. அரசாங்கத்துக்கு கீழே வெறுமனே சும்மா பார்க்கிங் கொடுக்குறாங்களே தவிர அது பயன்பாட்டிற்குரிய விஷயங்களை அதை எவ்வாறு பயன்படுத்துவது, அந்த அந்த வருமானத்தை எவ்வாறு கூட்டிக் கொள்வது என்ற திட்டத்தை கூட கடந்த அரசாங்கத்தில் கடந்த ஆட்சியாளர்கள் அதை செய்யவில்லை. மாநகர சபையிலே ஆட்சியில் இருந்தவர் அதை பற்றி காலம் கிடக்கிட்டு அவங்க அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு எங்கேயாவது ஒரு நாலு ஒரு ஏக்கர் காணி அரை ஏக்கர் காணி அவங்க எடுத்து வச்சிருக்காங்களே தவிர அதுகள் மக்கள் பயன்பாட்டிற்கும் மக்களுக்கு வருமானம் தரக்கூடியதாகவும் மக்கள் பிரயோசனப்படுத்தக்கூடிய ஒரு நிலமாக அந்த பத்தாயிரம் நிலங்கள் பயன்படுத்தப்படவில்லை. இந்த மூவாயிரம் லட்சம் நிலங்கள் வேறு தேவைகளுக்காக பயன்படுத்துவதற்காகவும் வே வேறு வேறு ஆட்களுக்கு கொடுக்கறதுக்காக இவ்வாறான இது விஷயம். அது என்ன முப்பது பில்லியன் ரூபாய் வருமானங்கள் வருகின்றது என்ற விஷயத்தை நான் பேசுகிறேன். அதே போல் நிறைய விஷயங்கள் ஃபெக்ஸ் அண்ட் ஃபிகராக பார்க்கிற நேரம் வருமானம் வருகின்ற எல்லாத்தையும் நாங்கள் தெளிவாக சொல்ல முடியும். இந்த இந்த குறுகிய காணொலிக்குள் முழுமையாக அடுக்கி முடிக்க முடியாது. ஒரு பிரச்சார மேடையிலே முழுமையாக எனக்கு சொல்ல முடியும். எதிர்வரும் மூன்றாம் தேதி ஐந்து மணி அளவில் என்னுடைய பிரச்சார மேடை, கடைசி பிரச்சார மேடை இருக்கிறது. அதில் நான் ஒட்டுமொத்த கணக்குகள் அதே மாதிரி ஃபெக்ஸ் அண்ட் ஃபிகர் எல்லாத்தையும் நான் ஒப்புவிக்க இருக்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்திலே அதிலே வந்து கலந்து கொள்ளக்கூடியவர்கள் அறிவ அதிலே அறிந்து கொள்ள முடியும். இவ்வாறு எங்களுடைய கட்சியிலே போட்டியிடுகின்ற ஒவ்வொரு உறுப்பினர்கள்ட்டையும் எந்த கேள்வியை கேட்டாலும் வரலாற்று ரீதியாகவும் பதில் சொல்வார்கள். அதன் ஃபெக்ஸ் அண்ட் ஃபிகரும் அதுக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவ்வளவு அப்படியானவர்களை தான் களமிறக்கியும் இருக்கும்.
இறுதி கேள்வி, என்னுடைய என்ன இறுதி கேள்வி என்றால், இப்போ உள்ளூராட்சி மன்ற சபைகளும் என்பிபி அரசாங்கத்துக்கே கிடைத்து விட்டால், அவர்கள் அனைத்து உள்ளூர் சபைகளையும் கைப்பற்றி விட்டால், இப்பொழுது இதுவரை கூறிய பொழுது நீங்கள் கூட ஏராளமான தரவுகளை சமர்ப்பித்து கூறினீர்கள் இப்படி இப்படி நடந்திருக்கிறது என்று, இதற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா?
கடந்த சந்தர்ப்பத்திலே இடம்பெற்ற அத்தனை ஊழல்களுக்கு எதிராகவும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், எடுத்துக்கொண்டு வருகிறது. இந்த மாநகர சபைக்குள்ளேயும் ஊழல் சம்பந்தப்பட்ட விடயங்களிலே யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மக்கள் சொத்தை திருடி இருக்கிறார்கள், மக்கள் பணத்தை திருடி இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை கட்டாயம் எடுக்கப்படும். அதற்காகத்தான் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் ஆதரவோடு கல்லணை பிடிக்கிற ஒரு மசோதாவை நாங்கள் நிறைவேற்றி இருக்கணும். அந்த மசோதாவை ஆதாரமாக கொண்டு யார் யாரெல்லாம் நகரசபை, பிரதேச சபை, உள்ளூராட்சி மன்ற சபை, மாநகர சபைக்குள்ளே இல்லை யார் யாரெல்லாம் என்னென்ன ஊழல்கள் செய்திருக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்படுவார்கள். அதில் ஒரு உதாரணமாக சொல்ல போனதுதான் மேவின் சில்வாவும் அதே மாதிரி மிரிஸ்குடு பிரசன்னன் சொல்லக்கூடியவர், அதே நேரம் பதுல்ல சாமர சம்பத், இவர்களெல்லாம் கடந்த அரசாங்கத்திலே மாகாண சபையிலும் நகர சபைகளிலும் அவர்கள் பதவியில் இருந்த காலத்திலே செய்த ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை தான்.
சாமர சம்பத்
இன்னும் சாமர சம்பத் அவர்கள் கைது செய்யப்படவில்லை, வரவில்லை.
தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்
அவர் வெகு விரைவில் வெகு விரைவில் அவர் கைது செய்யப்படுவார்.
பிரசாந்த் ரணவீர ரணவீர ரைட். இப்படியெல்லாம் இருக்கிறதாக இறுதியாக இந்த காணொலியின் இறுதி கட்டமாக ஒரு வேட்பாளராக மக்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்?
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை நம்புங்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொய் கூறுவதில்லை, பொய் பிரச்சாரங்கள் செய்யவில்லை. எங்களை பொய்யாக்குவதற்காக எதிர்த்தரப்பினர் மெனக்கெட்டு வருகிறாங்க, அதுக்காக முயற்சி செய்து வருகிறாங்க. எங்களுக்கான கால அவகாசம் எங்களுக்கு தேவை. எங்களுடைய இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த அரசாங்கத்துக்கு மாலிமாவைக்கு திசை காட்டிக்கு வாக்களித்து நகரசபையும் மாநகர சபை பிரதேச சபைகளை எங்களுக்கு தாருங்கள். உங்களுடைய அபிவிருத்தியை குறுகிய காலத்தில் விரைவாக செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். யாரும் எந்த லாபத்தையும் எந்த ஒரு சம்பளத்தையும் எதிர்பார்த்து இந்த இடத்திலே களமிறங்கவில்லை. ஒவ்வொரு வேட்பாளர்களும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு இந்த இதிலே வேட்புமனுவில் தாக்கல் செய்யும் போது தாங்கள் சுயேட்சையாக சுயமாக வந்து சம்பளம் இல்லாமல் வேலை செய்வதற்கு தயாரானவர்களையே நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம்.
ஆகவே நன்றி.
தாஹா ஐன்ஸ்டீன் அவர்கள் இம்முறை நடக்கவிருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாழைத்தோட்ட தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கி இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இந்த நேர்காணலை நிறைவு செய்து கொள்கின்றோம்.
நன்றி. நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன். அடுத்த சந்திப்பு அநேகமாக நான் மாநகர சபை உறுப்பினராக உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி. தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். ஒலிப்பதிவாளர் லெசிஹரன் மற்றும் சாரதா மாணவனுடன் நான் நில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.